அது முடியல, முடியாமலையா இருக்கு, பாடிடுவேன். அதுக்கு ரொம்ப வாத்தியம் வாசிக்கணும், பிள்ளைகளை சிரமப்படுத்தணுமே பார்க்குறேன் நான். அதனால அது உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி சில பாட்டு பாடுறேன். மாஞ்சோலை கிளிதானோ, இந்த பாட்டை சிவாஜி கணேசன் கேட்டுட்டு இளையராஜாட்ட சொன்னாராம், ஏண்டா இப்படி பாட்டெல்லாம் இப்படி இசையமைச்சிருக்கேடா ராஜா, எனக்கு இந்த மாதிரி பாட்டெல்லாம் கிடைக்கலையேன்னு வருத்தப்படுறேன்டா அப்படின்னாரா.
ஓ ஓ ஓ
கேட்டுட்டு அது சம்பந்தம் இல்லாம பாடிக்கிட்டு இருக்கேன், அவன் என்ன வாங்கி அசைக்கிறானே தெரியல அப்படின்னு கிழக்கு போகும் ரயில்ல இசைஞானி மண்டாரோ வேப்பந்தோப்பு கோயிலும் நீதானோ ஓ வசந்த ராஜா.
ஆ ம் ம்.
அவன் பாடின பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இந்த பாட்டு தான்டா. தேன் சுமந்த ரோஜா உன் தேகம் என் நேசம் என் நாளும் சந்தோஷம் என் தாகங்கள் தீர்ந்திட நீ பிறந்தாயே. ஆயிரம் மலர்களே மலருங்கள், அமுத கீதம் பாடுங்கள் பாடுங்கள், காதல் தேவன் காவியம் நீங்களோ நாங்களோ நெருங்கி வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கள். அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், முருகன் மனைவியாக வேண்டும் என்று என் ஆசை நிறைவேறுமா? நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கின்றேன். என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடித்தேன். கற்றுத்தந்த வித்தை எல்லாம் கட்டட்டுமா கண்ணே கண்ணே, அமுதமழை பொழியும் நிலவிலே ஒரு அழகு சிலை நனைந்ததென்ன மழையிலே. அடடா ஒரு தேவதையை மயக்கிடும் எந்த ஐந்தறிவு ஜீவன் இதை ரசித்திடும். ஆ, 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 ஆ. மாஞ்சோலை கிளிதானோ மாண்டானோ வேப்பம் தோப்பு கோயிலும் நீதானோ, இவள் அவனும் புதனோ நடைக்கேதானோ, சலங்கைகள் தரும் இசை தேதானோ. ஓ மாஞ்சோலை கிளிதானோ மாண்டானோ வேப்பம் தோப்பு கோயிலும் நீதானோ.
நீரோடை போலவே சிரித்தாடி ஓடினாள், வளை போன்றே காதிலே சிந்துவாரே, பளிங்கு சிலையே பவள கொடியே துறங்கி வரும் இதய பொருள் தலையை மயக்கும் மலர் கொடி மாஞ்சோலை கிளிதானோ மாண்டானோ ஏக்கம் தோப்பு கோயில் நீதானோ. மின்னல் ஒளியன கண்ணை பறித்திடும் அழகோ தேவதையோ, மின்னல் ஒளியன கண்ணை பறித்திடும் அழகோ தேவதையோ, அங்கம் ஒரு தங்க குடம் அழகில் மங்கை ஒரு கங்கை நதி உலகில் துள்ளும் இருவேண்டாம் அள்ளம் கடல் வேண்டாம் வங்கம் அதில் வஞ்சை கொடி வருவாள் சுகமே வருவாள் சுகமே தருவாள் மகிழ்வு கடல் காவியவள் மாநில வெல்லோன் செந்தாமரையே. நேராளி மாங்கனி அதை நாடுமே
மேலாடை மாங்கனி நீராட வேளையில்.
வாங்க. நேராளி மாங்கனி அதை நாடுமே பல கோடிகள் ஆசையே வந்து மோதுதே, கரும்பு மயிலே குறும்பு மொழியே இளமையில் தனிமை நெருப்பை அணைக்கும் பருவ மழை போது மாஞ்சோலை கிளிதானோ மாண்டானோ ஏக்கம் தோப்பு கோயில்
இவள்
இவள் அவரும் முதல் முதல் நீதானோ சலங்கைகள் வரும் இதை கேட்டாரோ. ஓ மாஞ்சோலை கிளிதானோ மாண்டானோ ஏக்கம் தோப்பு கோயில் நீதானோ. இது அதை காட்டிலும் சிரமமான பாட்டு இல்லையா? அது ஒண்ணுக்கு ஒண்ணு வித்தியாசம்.